சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் மூன்று. காப்பி அடிக்க வேண்டியது. ஒரே மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ரோமர் ஐந்து பத்தொன்பது. கீழ்ப்படிதலை கேட்டும் கற்றுக்கொள்ள வேண்டும், பார்த்தும் படித்துக் கொள்ள வேண்டும். கீழ்ப்படியாமையின் ஆவி நிறைந்த இவ்வுலகில் கீழ்ப்படியாமையின் வழிகளை களைந்துவிட ஒரே வழி அன்று கீழ்ப்படிந்து நடந்தோர் மற்றும் இன்று அவ்விதம் நடப்போரிடமிருந்து கற்றுக்கொள்வதே. கொலோசியர் மூன்று ஆறு முதல் எட்டு வரை. கீழ்ப்படிதலுக்கு நாம் மாதிரியாக கொள்ளக்கூடிய மேகம் போன்ற திரளான முன்னோடிகளில் முதன்மையான மாதிரி இயேசுவானவரே. எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. அவரை உன்னிப்பாய் கவனித்து அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். எபிரேயர் மூன்று ஒன்று இரண்டு. இயேசுவின் கீழ்ப்படிதல் அவ்வப்போது இருந்ததல்ல, எப்பொழுதுமே காணப்பட்டது. துவக்கம் முதல் முடிவு வரை கீழ்ப்படிதலே அவரது வாழ்க்கையை அலங்கரித்தது. அவர் தமது தந்தைக்கு யோர்தான் நதிக்கரையிலும் கெத்செமனே தோட்டத்திலும் கொல்கொதா மலையிலும் இப்படி எல்லா இடங்களிலும் கீழ்ப்படிந்தார். கிறிஸ்துவின் இந்த மனப்பான்மையே நம்மிலும் இருக்கட்டும். பிலிப்பியர் இரண்டு ஐந்து எட்டு. எப்பொழுதும் இருக்கட்டும். வசனம் பனிரெண்டு. எபிரேயர் பதினொன்றாம் அத்தியாயம் கடவுளின் சாதனை வீரர் பட்டியல் என்று அழைக்கப்படும். தங்கள் தங்கள் காலங்களில் கடவுளுக்கு கீழ்ப்படிதலில் தலை சிறந்து விளங்கினோரின் பெயர்களால் அது நிறைந்துள்ளது. கேலி செய்வோர் நடுவில் நோவா கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். எபிரேயர் பதினொன்று ஏழு. சுகபோகங்களை விட்டு ஆபிரகாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். வசனம் எட்டு. கவர்ச்சிகளுக்கு எதிராக யோசேப்பு கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். வசனம் இருபத்தி இரண்டு. பயமுறுத்தல்களை சட்டை செய்யாது தானியேல் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். துன்புறுத்தல்கள் இருந்தாலும் சீடர்கள் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் நான்கு ஒன்பது. கீழ்ப்படிதலுக்கு முன்னோடிகள் விவிலியத்தில் மட்டுமல்ல, சபை சரித்திரத்திலும் எங்கும் ஓடுகின்றனர்.
ஏமி கார்மைக்கேல் அம்மையார் கடவுளின் அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து இந்தியா வந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை. டேவிட் லிவிங்ஸ்டனின் கீழ்ப்படிதல் அவரை ஆப்பிரிக்காவிற்கு எடுத்துச் சென்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று வரை. அதோனிராம் ஜட்சனின் கீழ்ப்படிதல் அவரை பர்மாவிற்கு கொண்டு போனது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை. கடவுளின் அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து ஹட்சன் டெய்லர் சீனாவிற்கு கப்பற் பயணமானார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை. கடவுளுக்கு கீழ்ப்படிவதே தனது ஒரே நோக்கமாயிருந்ததால் சாது சுந்தர் சிங் சுவிசேஷத்தை இந்தியாவெங்கும் சுமந்து நடந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை. கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று தீர்மானியாதிருந்தால் மேரி ஸ்லெஸ்ஸர் அம்மையார் நரமாமிசம் உண்ணுவோர் நடுவில் ஊழியம் செய்ய சென்றிருக்க மாட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வரை கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததாலேயே கிரஹாம் ஸ்டெயின்ஸ் தன்னையும் தனது குமாரரையும் பலி கொடுக்க வேண்டியதாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது வரை. ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நன்றியற்றவர்களால் அவர் உயிரோடு எரிக்கப்பட்ட இடத்திலேயே அவரது மனைவி கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் அம்மையாரை பணித்தொடர செய்வதும் கீழ்ப்படிதலே. இந்த வரிசையில் நாமும் சேருவோமா?